வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க, லைவில் வந்திருக்கேன், வாங்க பேசலாம். என்னடா அந்த அக்கா வந்துட்டு இந்த சைடு ஏதோ கிண்டிகிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், அல்வா கிண்டிகிட்டு இருக்கேன். Carrot halwa, evening snacks. வாங்க, உங்கள் வீட்டிலலாம் ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறது கேட்குதா? ஹாய், ஹலோ, வாங்க வாங்க பேசலாம். போன வாரம்லாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வெயில் நல்லா அடிச்சிச்சுங்க. 20, 21லாம் இருந்தது. ஒரே வெயில்னு சொன்னேன். அது கண்ணு பட்டது மாதிரி இப்போ மழையோடு சேர்ந்து குளிர் வேறு, சரியான குளிர். இப்போ வந்து 7 டிகிரி தான் இருக்குது. நைட்ல எல்லாம் 2, 3ன்னு போய்கிட்டு இருக்குது. ரொம்ப கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இன்னொரு ஒரு வாரம் ஆனோடனே அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும். இதே இந்த கிளைமேட்டே இப்படி தான் போல். இப்போ தானே நம்ம புதுசு, இந்த வருஷம் தானே எனக்கு புதுசு. இங்கே உள்ள உள்ள அதை பற்றியே கண்டுக்கிறதே இல்லை. காலையில் என்ன கிளைமேட்டுன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்தது மாதிரி ட்ரெஸ் மாற்றிட்டு போயிடுறாங்க. உள்ளே என்ன ஜர்க்கின் போட்டுறது, இந்த மாதிரி ஒரு இது போட்டுக்கிறது, தெர்மல் போடுறது எல்லாம் போட்டுக்கிறாங்க. பட் நம்மளுக்கு வீட்டில் இருக்கிறனால வீட்டில் கொஞ்சம் குளிருது, அதனால் நான் இதை போட்டிருக்கேன். இப்படி தான் அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது, இல்லைன்னா ஹீட்ரு போட்டுக்கிறது. ஆஃபீஸில் ஸ்கூல்லாம் ஹீட்ரு இருக்கும். இன்னும் பேரனுக்கு ஸ்கூல் லீவ் முடியலை. நெக்ஸ்ட்டு மண்டே தான் அவனுக்கு ஸ்கூலு. அதனால் பக்கத்தில் ஒரு கிண்டர் கார்டன் மாதிரி அவனுக்கு ப்ளே ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதில் ஒரு 3 நாள் மட்டும் இடம் கிடச்சிச்சு. அதில் இன்றைக்கி போயிருக்கிறாரு. இன்னைக்கு போகவே மாட்டேன், நான் வீட்டில் தான் இருப்பேன், அப்பத்தா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைப்பா போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருக்கு. கிளம்பி போயிருக்காரு. இப்போ ஈவினிங் 5:30 மணிக்கு போகணும், அவரை கூட்டிகிட்டு வர போகணும். ஆமாம், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க பேசலாம். 2 நிமிஷம் ஆச்சு, யாரையும் காணோம். ஏன் பாருங்கள், எங்கள் வீட்டு கேரட் அல்வா செஞ்சுருக்கேன். நல்லாயிருக்கா? ஹாய், ஹலோ, வாங்க. கேரட் அல்வா எப்படி இருக்குது? ஓகேயா? இந்த ரெசிபி நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், shorts லேயும் போட்டிருக்கேன், இதுலேயும் போட்டிருப்பேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஒரு 1/4 மணி நேரத்தில் செஞ்சிடலாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இதுலேயே கேரட்டில் வந்து டிலைட்னு ஒன்று போட்டிருந்தேன். கேரட் டிலைட்னு ஒன்று போட்டிருந்தேன். அது வந்து இப்போ அங்கே அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து டெசர்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அதையும் செய்யுங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான், அதுவும் ஈஸி தான். செஞ்சு பாருங்கள்.
ஓகே, வாங்க. 2 பேரும் வந்திருக்கீங்க லைனில். வாங்க வாங்க பேசலாம். ஹாய் மெசேஜ் போடுங்க, அப்போ தான் நீங்கள் யார் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். ஹாய் ஹலோ வாங்க. இந்த அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷம், இன்னொரு 3 நிமிஷம் இல்லாட்டா ஒரு 5 நிமிஷம் நான் அதை. பாண்டி நாட்டு சிங்கம் ஹாய் ஹாய் அக்கா ஹாய். வர மாதிரி பாண்டி நாட்டு சிங்கம் மதுரையா? வாங்க வாங்க. மதுரையா உங்கள் ஊர்? எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? கமெண்ட் பண்ணுங்க. நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேனா நீங்கள் மதுரைன்னு? பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டா? Thank you, thank you very much, thank you. நான் உங்கள் ஊர் என்ன ஊருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்னா, மதுரைன்னு சொல்லிட்டேன்னா, கரெக்டாக சொல்லிட்டேனா? எப்படி இருக்கீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு, மதியம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம் நாங்கள். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ஊரில் வெயில் கொளுத்துதுன்னு சொன்னாங்க, எப்படி இருக்கீங்க நீங்கள்லாம்? நாங்கள் இங்கே ஃப்ரான்ஸில் குளிரில் குளிர் குளிர் தான், நடுக்கம்னு சொல்ல முடியாது. ஓரளவு ஏசி போட்டது மாதிரி இருக்குது, ஓகே தான். ஆனால் குளிருது தான் இருக்கும். நான் கரெக்டாக சொல்லிட்டேனா? பாண்டின்னு உடனே ஆமாம், பாண்டின்னு மதுரை. நாங்களும் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருப்பத்தூர் தான் எங்கள் நேட்டிவ். ஆமாம், திருப்பத்தூர் தான். ஓகே, நம்மளும் அல்வா கிண்டியாச்சு, கேரட் அல்வா செஞ்சாச்சு. மாஸ் நம்ம. ஆமாம், நம் மாஸ் தான். தூங்கா நகரம் இல்லை மதுரை. மல்லிகைப்பூக்கு பேர் போனதில்லை. எத்தனை இது வந்தாலும் மதுரை மல்லிகைப்பூ மாதிரி ஆகாதுல்ல, சூப்பராக இருக்கும் இல்லையா? நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ஈவினிங் எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட்டுருக்கீங்களா? சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு ஆள் தான் மெசேஜ் பண்ணுறீங்க, 7 பேர் பார்த்துட்ருக்காங்க, ஒரு ஆள் தான் மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க, மற்றவங்கெல்லாம் பண்ண காணாம். திருப்பத்தூர் மதுரை பக்கமாக, காரைக்குடி பக்கம் தானே அக்கா? ஆமாம், மதுரையிலேருந்து மதுரைக்கு 1 மணி நேரம், காரைக்குடிக்கு அரை மணி நேரம், அவ்வளோதானே. அப்போனா பக்கம் தானே நமக்கு. சொன்னால் மதுரை திருப்பத்தூர்னு சொல்லுவோம், புதுக்கோட்டை திருப்பத்தூர்னு சொல்லுவோம், அங்கிட்டு காரைக்குடி திருப்பத்தூர்னு சொல்லுவோம். ஆனால் திருப்பத்தூர் 2-3 இருக்குது இல்லையா? அதனால் ஐடென்டி பண்ணிக்கிறது சிவகங்கை திருப்பத்தூர்னு சொல்லுவோம். அதனால் எந்த ஊர் பக்கத்தில் இருக்கோ அந்த ஊர் சொல்லிக்கிறது தானே. ஆமாம், இப்போ நான் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன்.
ஹாய் ஹலோ, மற்றவங்களாம் சும்மா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இது எங்கே போய் கமெண்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க வந்து இந்த ரைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா 3 டாட்ஸ் இருக்கும். அதை ஆன் பண்ணிங்கன்னா அதை வந்து லைக் பட்டன், கமெண்ட் அந்த இதெல்லாம் வரும். ஃப்ரான்ஸில் செமக்கா. ஆமாம்மா, ஃப்ரான்ஸில் இருக்கிறேன்ப்பா, பையன் வீட்டில் இருக்கிறேன். வந்து இப்போ ஒரு 9 மாதம் ஆச்சு. அதில் போனீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கமெண்ட் வராது. ஒரு லைக் பட்டனை போட்டுருங்க, அதுக்கப்புறம் தான் கமெண்ட் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் வரும். ஓகே, போய் பாருங்கள். 9 பேர் பார்த்துட்ருக்கீங்க. போய் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் யார் பார்த்துட்ருக்கீங்கிறது நேம் எனக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். சார்பு ஹாய் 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 ஹாய், எப்படி இருக்கீங்க சார்பு? வேலை விட்டு வந்தாச்சா? ஆமாம், சித்திரை திருவிழா மதுரை. ஆமாம் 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 ஆமாம், ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருக்கா? என்ஜாய் பண்ணுறீங்களா? அந்த அழகர் ஆற்றுல இறங்குறது அது என்னைக்கு? ஆனால் நான் ஒரு பக்கத்தில் தான் இருந்திருக்கோம். ஒரு நாள் கூட நாங்கள் ஒரு தடவை கூட வந்து பார்த்ததே இல்லை. அந்த சித்திரை திருவிழா நான் பார்த்ததே இல்லை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குமே நான் ஒரு 3 தடவை தான் வந்திருக்கிறேன். ஆமாம். செகண்ட் லைக் யார் பண்ணியிருக்கீங்க? Thank you very much. உங்கள் பேர் என்ன? பாண்டி நாட்டு சிங்கம், உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் சொல்லுங்கள். கார்த்திக் ஹாய் அக்கா. ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 டேஸில் நடக்கும் அக்கா அழகர் ஆற்றுல இறங்கும் ஃபங்க்ஷன். ஆமாப்பா, அப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் பேர் வந்து செல்வனா? ஓகே செல்வன். நீங்கள் மதுரையில் தான் இருக்கீங்களா இல்லை பக்கத்தில் எதுவும் பக்கத்து ஊரில் இருக்கீங்களா? சாக்லேட் ஹாய், ரொம்ப நாளாச்சு சாக்லேட்லாம் வந்து பேசி. சாக்லேட் உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் நம்ம சேனலில் லைவில் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே? சாக்லேட் உங்கள் நேம் என்னமோ சொன்னதான் ஞாபகம் இருக்குது. ஒரு தடவை டைப் பண்ணிவிடுங்க. கார்த்தி, நீங்கள் எந்த ஊர்? ஒர்க்கிங் பிளேஸ் ஈரோடில் இருக்கேன் எனக்கு. அப்படியா? என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாக்லேட், நல்லா இருக்கேன். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? ஸ்லீம் ஓமன் வாங்க வாங்க ஓமன், நல்லா இருக்கேன்.
செகண்ட் லைக் நீங்கள் தான் போட்டிங்களா Karthik? Thank you very much, thank you. Oman எப்படி இருக்கீங்க? ஈவினிங் வேலை விட்டு வந்தாச்சா? ஷிஃப்ட் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்க்குறக்கா? அப்படியா? சரி சரி, okay okay, super super super. Chocolate உங்கள் பேர் சொல்லலாமே, பேர் சொல்லுங்கள் அக்கா. நான் லைக் போட்டேன், நீங்கள் லைக்? 4 லைக் வந்துருச்சு, நீங்கள் ஒரு லைக். அப்போ யார் இன்னொருத்தர் யார் போட்டாங்க? சார்பு ப்ளீஸ். சரி, நாள் எப்படி போகுது? நல்லா போகுது, சூப்பராக போகுது, ஜாலியாக போகுது. உங்கள் பேர் கார்த்திக் தானா? அப்போ ஆல்ரெடி இன்னொரு கார்த்திக் வந்தார், அவர் இதுக்கு முன்னாடி ஒரு கார்த்திக் வந்தார், என்னமோ இல்லை ஒரு கார்த்திக் வந்தார், ஸ்மைலி கில்லர் கார்த்திக் வந்தார், அவர் வேறு நீங்கள் வேறையா? ஓகே கார்த்திக், நீங்கள் எந்த ஊர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாளெல்லாம் நல்லா போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நாள் போகுது எல்லாம் எப்பவும் போல். அங்கே ஊரில் என்ன பண்ணுவோம்? சமைப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம், எந்திரிப்போம். அதே மாதிரி இங்கேயும் சமைக்க. அங்கே வந்து சீரியல் பார்ப்போம், இங்கே சீரியல் பார்க்குறது இல்லை. அதுக்கு பதிலாக அந்த யூடியூப்பில் இங்கே வந்ததுனால தான் யூடியூப்பில் இவ்வளோ தூரம் ஃப்ரீயாக வந்துட்டுருக்கிறேன். ஊர்லெல்லாம் யூடியூப்லெல்லாம் அவ்வளோவா வர முடியாது. பின்ன வேலைகள் எப்படி போகுது? நல்லா போயிட்டுருக்கு. அதான் சொல்கிறேன்ல, சாப்பிட தூங்க. இன்றைக்கி ஒரு படம் பார்த்தேன் நெட்ஃப்ளிக்ஸில். ஆமாம், அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. சமையல் பண்ண அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. பேரங்கூட விளையாட, பார்க் போகிற. இந்த வாரம் நாங்கள் எங்கேயுமே போகலை. இங்கே கொஞ்சம் கிளைமேட் ரொம்ப இதுவாக இருந்தது. கொஞ்சம் பையனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டாப்புல. கிளைமேட்டும் டல்லாக இருந்துச்சு. போன வாரம் ஹைக்கிங் போயிட்டு வந்ததே ரொம்ப கொஞ்சம் டயர்டாக, இன்னும் கீழே பாதம் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் ரொம்ப நடக்க வேணாம்னு சொல்லிட்டு எங்கேயுமே நடந்து எங்கேயுமே போகலை, வீட்டிலேயே தான் இருந்தோம் இந்த வாரம். எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் ஈவினிங் டிஃபன் வந்து கேரட் அல்வா செஞ்சுருக்கிறேன். நீங்கள்லாம் என்ன பண்ணியிருந்தீங்க? என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபி எல்லாம் குடித்தாச்சா? கமெண்ட் பண்ணுங்க. வெள்ளைக்காரத்துறையை இன்னைக்கு ஸ்கூல், இன்னைக்கு ப்ளே ஸ்கூலில் விட்டாச்சு வெள்ளைக்காரத்துறையை. கொஞ்சம் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்கூலில் விட்டுட்டாங்க. அதனால் அவர் ப்ளே ஸ்கூல் போயிருக்கிறார். 6 மணிக்கு தான் வருவார் அவர்.
செல்லக்குட்டி 6 மணிக்கு தான் வரும். அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க ஆஃபீஸ் விட்டு. அப்படி இல்லைன்னா நான் போவேன் கூட்டிகிட்டு வரேன். அப்படியா? Super super. இங்கே மணி இப்போ தான் 4:10 ஆகுது எனக்கு. நான் கொஞ்சம் இந்த சினிமா பார்த்துட்டு சாப்பிட்டதே 3 மணிக்கு தான் சாப்பிட்டேன். லஞ்ச் இதுவே மதியம் லஞ்சே 3 மணிக்கு தான் சாப்பிட்டேன். அதனால் இனிமேல் தான் ஒரு 5 மணி அப்படி தான் கொடுக்கணும். ஆமாம், அவருக்கு போகவே பிடிக்கமே இல்லை. அப்போ தான் கூட இருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னான். இல்லை போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாளைக்கு போயிட்டு வாடா, போனால் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும், நியூ ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸில் பேசுகிறது அவனுக்கு கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக வரும் இல்லையா? அதனால் அங்கே அனுப்பியாச்சு. 10 பேர் பார்த்துட்ருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் யார் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. உங்கள் நேம் எனக்கு டிஸ்பிளே ஆகும் இல்லையா? வாங்க பேசலாம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன். கரெக்டாக சொல்லிட்டேனா? வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். ஓகே, நான் பேசுகிறதெல்லாம் கேட்குதா உங்கள் எல்லாருக்கும்? அக்ஷரா விலாக்ஸ். ஓகே அம்மா, நான் கரெக்டாக ஸ்பெல் பண்ணிட்டேன்னா? Hi hi hi. என்ன மூவி பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, கழகத்தலைவன் சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவரோட மூவி பார்த்தேன் நெட்ஃப்ளிக்ஸில். முதல்ல நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, அப்படியே விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் தான் ரொம்ப சொதப்பிட்டானுங்க. நல்லா இல்லை. முதல்ல ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கதை, அப்படியே நல்லா நகர்த்திட்டே போயிட்டு இருந்தாங்க. ஆரவ் நடிச்சிருந்தான், நல்லா இருந்துச்சு அவனுடைய நடிப்பு. பிக் பாஸ் புகழ் ஆரவ். இன்னைக்கு தான் ரொம்ப காமாக இருக்கா, இல்லைன்னா அவர் இருந்தாருன்னா பெப்பா பிக் ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும் டிவியில். உஷாரா ஹாரா விளாக்ஸ், அக்ஷரா விளாக் ஹாய் போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய். உங்கள் பேர் என்னம்மா? பேர் என்னன்னு சொல்லுங்கள். மெசேஜே வரல, என்னன்னு தெரில. ரொம்ப இதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் போட்ட மெசேஜுக்கு அப்புறம் ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, மூவி பார்த்து என்ன என்ன மூவி பார்த்தீங்கன்னு போட்டிருக்கீங்க. அப்புறம் எங்கள் மெசேஜ் வரலையான்னு கேட்குறீங்க. மெசேஜ் வரல, என்னன்னு தெரில. Hi hello. Hi. நீங்கள் மெசேஜ் போட்டால் தான் நான் பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். அப்படியே தான் பார்த்துட்டே தான் இருப்பேன். வெளியில் பார்க்குறீங்களா? வெளியில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். அப்போல்லாம் வந்து அப்படியே அந்த மரத்தில் ஒரு இலை கூட இல்லாமல் ரொம்ப இலையே இருந்திருக்காது இல்லையா? இப்போ பாருங்கள், எல்லா மரமும் ஒரே மாதிரி இலை எல்லாம் வந்துருச்சு. வந்து சூப்பராக காற்று அப்படி அடிக்குது பாருங்க. எப்படி இருக்குது? பச்சை பச்சேர்னு வந்துருச்சா? முன்னாடி அப்படியே வெறும் இந்த மரமாக நிற்கும் இல்லையா? இலையெல்லாம் உதிர்ந்து அப்படியே இருந்துச்சு. இப்போ சூப்பராக அப்படியே வந்துருச்சு. மொட்டு மாதிரி இருந்துச்சு இலை ஃபுல்லாக. இலையெல்லாம் ஒரே நாளில் அப்படியே எல்லா இலையும் அப்படியே பூ மலர்ன்னு அப்படியே ஒரே நாளில் மலர்ந்துச்சு. அந்த மரம்லாம் வந்து இது பூத்துருச்சு, பூ பூத்துருச்சு. மஞ்சள் கலரில் ஒரு பூ. இந்த மரம்லாம் பூ பூத்துருச்சு எல்லோ கலரில்.
இங்கே மழை பெஞ்சதுனால அந்த பனிமழை தெரியல, அப்படியே மேகம் அப்படியே இது பண்ணிகிட்ருக்குது, மழை வர்றது மாதிரி. ஆமாம். ஏன் மெசேஜ் எதுவுமே வரல? ஒன்றும் மெசேஜ் எதுவுமே வரவே இல்லை. ஒரே ஒருத்தர் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஹாய் ஹாய் ஹாய், உங்களுக்கு ஒரு ஹாய். இன்னொரு 10 நிமிஷம்தான் இருக்குது. 10 நிமிஷம் தான் நமக்கு லைவில். ஒரு அரை மணி நேரம் வரவே இன்றைக்கி 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம்தான் இருக்குது. வாங்க வாங்க பேசலாம். எழிலரசி, உங்களோட கேட்காத நாளே இல்லை. நான் லைவில் வரும்போது எப்படி இருக்கீங்க? டிஸ்சார்ஜ் ஆகிட்டிங்களா என்னென்னு சொல்லுங்கள். ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. நீங்கள் லைவில் வர முடியலனாலும் அப்புறமாவது ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. மெசேஜே வரலையே, மெசேஜே பார்க்கலையேன்னா மெசேஜ் வந்தாவில் பார்ப்பேன். நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்களா? மெசேஜ் வரலப்பா, எந்த மெசேஜுமே எனக்கு வரல. என்னென்னு தெரில. ரொம்ப நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருந்தாலும் சமயத்தில் அப்படி தான் இருக்கும். உங்கள் மெசேஜ் எல்லாமே நான் படிச்சிட்டேனே. உங்கள் மெசேஜெலாம் நான் படிச்சுட்டேன். மற்றவங்க யாரும் மெசேஜ் போடவில்லை. நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் வராது. நீங்கள் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களா? எனக்கு வரவே இல்லை. யார் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்களா? இல்லையே, எனக்கு வரலையே. என்னன்னு தெரியல, இனிமேல் வருமா இருக்கலாம்.
டவர் ப்ராப்ளமாக தான் இருக்கும், அதான் நிறைய காட்ட மாட்டேங்குது. பாருங்கள்.
ஹலோ, ஒரு மெசேஜ் போடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். என்னென்னு தெரில, இன்றைக்கி டவர் ப்ராப்ளமா என்னென்னு தெரில. யாருடைய மெசேஜுமே எனக்கு வந்து ரிசீவ் ஆகலை. போட்டேன்னு சொல்கிறாரு இவர், இந்த சப்ஜி ஓமன் வந்து போட்டேனுங்கிறாரு. பட் அந்த மெசேஜ்லாம் எனக்கு ரிசீவ் ஆகலை, என்னென்னு தெரில. இனிமேல் மேபி வரலாம், வெயிட் பண்ணுறேன்.
Hi hello, hi hello சொன்னோன்னு. ஹலோ, வாங்க பேசலாம். ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு மெசேஜ் போடுங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, இன்னும் ஒரு நிமிஷம்தான் இருக்குது. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். Okay, bye bye, all is well. என்றென்றும் புன்னகையுடன். பபாய்.